இந்த வீடியோவில் புது புதுசாக என்னென்ன வந்திருக்கு யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்ச வெரைட்டி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். இது ஈஸியாக ஐடென்டிஃபை பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தாய்லாந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விதை செடி நம்ம வந்து தமிழ்நாட்டில் விளையக்கூடிய ஒரு மாம்பழ வெரைட்டியில் அடி மேலுக்கு வரோம். இப்போ அங்கங்கே ஒவ்வொரு பிளான்ஸாக நடுறாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸ் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்க உங்களுக்கு ப்ரைஸ் ஃபுல்லாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே சீலிங் பிளான். இது பார்த்தீங்கன்னா யாரும் வாங்கிக்கலாம். ஏன்னா தல்கார் வாட்டர் அவைலபிள் பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த நோய் வந்து கிடையாதுங்க. இது ஒரு இன்பில்ட்டே இந்த மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பீஸாக மாறமாக சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு. ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன், அதனால நான் சொல்றேன். கூடிய கத்திரிக்காய் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி பர்பிள் கலர் வரக்கூடியது, நல்லா ரெட் கலர் விதை செடி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்டிங் எடுத்திருக்காங்க. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த நியூ அப்டேட்ஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொங்கல் காரணமாக பார்த்தீங்கன்னா பார்சல்லாம் நிறுத்தி வச்சிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் ஆன்லைன் புக் பண்ணிங்கன்னா இப்போ அனுப்ப மாட்டேங்க. மேக்ஸிமம் பொங்கல் கழிஞ்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன செடிகள் வேணுமோ அந்த வீடியோவில் பாருங்கள். இல்லை டைரெக்டாக நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கினா டைரெக்டாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, உங்களுக்கு என்னென்ன செடிகள் வேணுமோ அனைத்து செடிகள் நம்ம நர்சரியில் கிடைக்கும். வீடியோவில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு செடிகள் வேணும்னா நீங்கள் வந்து கிளம்பி வாங்க. நர்சரிக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச செடியை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? இல்லை நான் கொரியரில் ஆர்டர் பண்ணுவாங்கன்னா நீங்கள் பொங்கல் முடிஞ்சோடனே நம்ம ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பொங்கல் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா துணி பார்சல் நிறைய வரனால பார்த்தீங்கன்னா கொரியர் அனுப்பும்போது நிறைய டேமேஜ் வரும். ஓகேங்களா? பிளான்ஸ் வாங்க உங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சோடனே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸும் வரும். ஓகேங்களா? ஒரு சில பிளான்ஸ்லாம் ஆஃபர் கொடுக்க போகிறாங்க, ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் புது புதுசாக என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் புது புதுசாக அப்டேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டாக பார்க்குறத பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வகையான ஒரு பழம்னு சொல்லலாம். ஓகேங்களா? டாப் டாப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட் ஏரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி இருக்குது. இப்போ எப்படி ஜே தேர்ட்டி த்ரீ மலேசியன் கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஏவரிக்கா ஜாக். ஓகேங்களா? ஏவரிக்கா ஜாக்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டஸ்ட் ஒரு வெரைட்டின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் வந்து ஜாக் ஃப்ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the variety. இது பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் கண்டுபிடிச்ச வெரைட்டி. ஓகேங்களா? பிலிப்பைன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஈவிஆருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது ஃபுல் ஃபார்ம் இருக்குது, Eastern Visayas research agriculture research centre. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்ச ஒரு யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்ச வெரைட்டி தான் இது. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். இது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா மற்ற பல ரக காட்டிலும் பார்த்தீங்கன்னா இலை பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இலை ஒவ்வொரு பலாவுக்கும் ஒவ்வொரு ஐட்டமுக்கும் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இலையை பாருங்கள், இந்த இலையை பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் தான் வரும். ஓகேங்களா? மேக்ஸிமம் ரவுண்ட் ஷேப்பில் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டிங் டைப். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் டைப்னா கிராஃப்டட். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா சீலிங் பிளான்ட்டு. இதெல்லாம் பட் பண்ணி எடுத்திருக்காங்க. இது மேக்ஸிமம் எத்தனை வருஷத்தில் காய்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு வருஷத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும் ஓகேங்களா. ஒரு ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. நல்லா டார்க் எல்லோ கலரில் இருக்கும். இதோட பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா twenty five to twenty six Brix வரும் ஓகேங்களா. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் twenty five to twenty six Brix வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேஜி ஓகேங்களா. ஒரு பத்து கிலோ வருங்க. ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ வரும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான புதிய ரகம் ஓகேங்களா. இப்போ எப்படி ஜே தேர்ட்டி த்ரீ எப்படி ஃபேமஸான ரகமோ அதே மாதிரி தான் இந்த ஈவெர்கா ஜாக் ஓகேங்களா. ஈஸ்டர்ன் விகாஸ் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி சென்டரில் கண்டுபிடிச்ச ஒரு வெரைட்டி, ஒரு சூப்பரான ரகம். இதை பற்றி சர்ச் பண்ணி பாருங்கள். பிலிப்பைன்ஸில் ஒரு சூப்பரான பிலிப்பைன்ஸில் ஒரு ஃபேமஸான ரகம்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா பிளான்ட் ரொம்ப ரொம்ப ரேர் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் ரொம்ப ரேர், நியூவஸ்ட் வெரைட்டினால இது பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடியில் நம்மக்கிட்ட இருக்குது ஓகேங்களா. டூ ஃபீட் ஹைட்டில் சூப்பரான பிளான்ட்டாக இருக்குங்க. ஒரு பிளான்ட் வச்சு தனியாக வச்சு காட்டுறேன், பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது ஓகேங்களா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது டு முப்பது பிளான்ஸாக நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் புக் பண்ணி வாங்கியிருக்கீங்க. இப்போ புதுசாக வந்திருக்கு, ஒரு இருபது முப்பது செடிகள் வந்திருக்கு. யாருக்குன்னா வேணும்னா அந்த ஜாக் ஃப்ரூட்டை வாங்கிக்கலாம் ஓகேங்களா. ஒரு புதிய வகையான ஒரு பலாப்பழம்னு சொல்லலாம். ஈவிரக்கா ஜாக் ஓகேங்களா. ஏவிரக்கா ஜாக்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். சரியா? நம்ம அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மியாசாகி மேங்கோ ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸான ஒரு மேங்கோன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஜப்பான் மேங்கோன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஜப்பானில் கண்டுபிடிச்ச ஒரு வாட்டி ஜப்பானீஸ் மே மியாசாகினே சொல்லுவாங்க. ஏன்னா ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒரு மியாசாகின்ற இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்ச மாங்கான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காவே விளையாது ஓகே. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஷேடை போட்டு அங்கே ஒரு மாம்பழம் கண்டுபிடிச்சி அந்த மாம்பழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாம்பழமே கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சத்துக்கிட்ட போச்சு okay. Two point six seven lakhs கிட்ட போச்சு. அந்த மாதிரி மாம்பழம் நம்ம ஊரில் விளையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விளையும் ஓகேங்களா. அந்த மாதிரி செடிகள்லாம் கிடைக்குமா? நிறையா பேர் நம்மக்கிட்ட கால் பண்ணியோ இல்லை டேரெக்டாக வந்து கூட வாங்கிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லேயே கிடைக்கும் ஓகேங்களா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் ஹைட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட என் ஹைட் ஃபைவ் ஃபீட்னு வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் பிளான்ஸு சூப்பராக தரமான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊருக்கு எப்படி தம்பி நீ ஜப்பானில் இருக்குதுன்னு சொல்கிறியா, எப்படி நம்ம ஊருக்கு வரணுமோ பார்த்தீங்கன்னா இது அடியில் இருக்கிற பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தாய்லாந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விதை செடி நம்ம வந்து தமிழ்நாட்டில் விளையக்கூடிய ஒரு மாம்பழ வெரைட்டியில் அடியில் இருக்கிறது ஓகேங்களா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பண்ணி இங்கே எடுத்துருக்காங்க, ஸ்டோன் கிராஃப்ட் ஓகேங்களா. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள், நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது ஓகேங்களா. இது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது மியாசாக்கிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்குங்க. பெரிய பெரிய சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸ் பாருங்கள். உங்களுக்கு நிறைய பேர் நம்மக்கிட்ட புக் பண்ண வாங்கியிருப்பீங்க. உங்கள்கிட்ட ரிசீவ் ஆனது எப்படி ரிசீவ் ஆச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வாங்கின மியாசாக்கி பிளான்ஸை எப்படி வளர்ந்துருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர்கிட்ட நம்மக்கிட்ட மியாசாக்கி பிளான்ஸ் வாங்கியிருக்கீங்க. உங்களோட லேண்ட்லாம் எப்படி வரைக்கும் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட கஸ்டமரை பார்த்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமர்லாம் படித்து பார்ப்பாங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி இதெல்லாம் வருமா அப்படின்னு டவுட் போடவே தேவையில்ல. நம்ம ஊரில் விளையக்கூடிய ஒரு மியாசாக்கி மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்கும் ஓகேங்களா. பிளான்ட்லேருந்து ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனாக இருக்கும் ஓகேங்களா. சூப்பரான பிளான்ஸு. இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ஸ்லாம் எப்படிப்பா சென்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா உங்களுக்கு அனுப்பிடுவோங்க. நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்து எடுத்துக்கலாம் ஓகேங்களா. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்ஸ் வேணால் கிடைக்கும், உங்களுக்கு பெரிய பிளான்ட்ஸ் வேணால் கிடைக்கும். சின்ன பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் ஹைட்டில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்தில் காய்கள் வைக்கணும், இந்த பிளான்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு ஃப்ரூட்டிங் வந்துடும். இல்லை நம்மக்கிட்ட ஃபோர் ஃபீட் ஹைட்டு ஒரு த்ரீ ஃபீட் ஹைட்டில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ இயர்ஸ் டைம் எடுக்கும் ஓகேங்களா. ஒன்றரை வருஷம் டு ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு காய்கள் எடுக்கக்கூடிய ஒரு மியாசாகி ஓகேங்களா. கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஸாகவும் ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது, ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கக்கூடியது. இப்போ நார்மலாக நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி, அல்போன்சா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் இதுதான் பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி ஓகேங்களா. இதெல்லாம் வந்து எங்கேருந்து வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி தான் வாங்குறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணி அந்த மாதிரி வாங்குறாங்களா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் இம்போர்ட் பண்ணி வாங்குறோம் ஓகேங்களா. ஏன்னா இங்கே நம்ம ஊரில் எங்கேயும் இந்த கடை வெரைட்டி கிடையாது ஓகேங்களா. இது மேலுக்கு வரோம் இப்போ அங்கங்கே ஒவ்வொரு பிளான்ஸாக நடுறாங்க. அடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே பரவலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும் ஓகேங்களா. இப்போ வாங்க அடுத்தது போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா தாய் கிங் சப்போட்டான்னு சொல்லுவாங்க, தாய் ஜம்போ சப்போட்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சப்போட்டா நார்மலாக பார்த்தீங்கன்னா காலாபதி சப்போட்டா பார்த்துருக்கீங்க, கிரிக்கெட் பால் பார்த்துருப்பாங்க, பனானா சப்போட்டா பார்த்துருப்பாங்க. இது என்ன புதுசான்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற சப்போட்டாவில் கொஞ்சம் பெரிய சைஸாக வரும் ஓகேங்களா. ஒரு தக்காளி பழம் மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பெருசாக வரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு three four to four feet ஹைட்டில் நம்மக்கிட்ட பிளான்ஸ் அவைலபிள் வந்துருக்குங்க. இது புதுசாக வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது லவ் அதிகமாகனா நான் கொண்டு வரல. இப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸ் நான் கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. மூணு நம்பர் வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் ப்ரைஸ் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் கிங் சப்போட்டான்னு சொல்லுவாங்க, ஜம்போ சப்போட்டான்னு சொல்லுவாங்க, இந்தோனே இந்தோனேஷியா சப்போட்டான்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டு இது செடி ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு. உங்களுக்கு வந்து கிராஃப்டட் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா விதை செடி ஓகேங்களா. விதைனா இது வந்து பாலை நாற்று கட்டுவாங்க. இது ஃபுல்லாகவே கிராஃப்டட் ஓகேங்களா. இதில் வரைக்கும் க்ளோஸ் பண்ணி நிறைய பேர் பிளான்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்படியே பிளான்டேஷன் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வருது பாருங்கள், இதை வளர்ந்து வந்துடும் ஓகே. ஆனால் அப்புறம் வந்து பிளான்ட்டே காயே வரல தம்பி, நான் பிளான்ட் வாங்கி போச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே. நான் தெளிவாக பார்த்துக்கோங்க. கிராஃப்டிங் இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி நீங்கள் நிலத்துலையோ இல்லை ரீபாட் பண்ணும்போது தொட்டிலையோ இல்லை டெரஸ் கார்டன்லையோ எதில் வேணால் வச்சுக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடணும் ஓகே. நான் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பிளான்ட்ஸ் வேணும் நமக்கு, தாய் கிங் சப்போட்டா வேணும்னு நினச்சிங்க, ஜம்போ சப்போட்டா வேணும்னு நினச்சிங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இது டெரஸ் கார்டன்லையும் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துலையும் வச்சுக்கலாம். ஒரு ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்றாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சப்போட்டா ஓகேங்களா. சப்போட்டா பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்கச்சக்கமான ஒரு த்ரீ டு ஃபோர் வெரைட்டிஸ் நமக்கு சப்போட்டா அவைலபிள் இருக்குது. இது ஒன் ஆஃப் the சப்போட்டா ஓகேங்களா. இதோட உங்களுக்கு பெரிய சப்போட்டா வேணும்னா மேமி சப்போட்டா அது கூட நம்மக்கிட்ட இருக்குது. அது ஒரு பழம் வந்து பார்த்திங்கன்னா மூணு டு நாலு கிலோ கிட்ட அவைலபிள் இருக்குது ஓகேங்களா. ஒரு பழம் வந்து பார்த்திங்கன்னா மூணு டு நாலு கிலோ வரும். ஒரு பப்பாளி பழம் மாதிரி வரும். ஒரு அது அமெரிக்கன் வெரைட்டி ஓகேங்களா. வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தாய் கிங் சப்போட்டா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க, பெஸ்ட்டான குவாலிட்டி ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வேணுமாக்கிறோம் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா லிப்போர்ட் ஃப்ரூட் ஓகேங்களா. இது ஏன் லிப்போர்ட் ஃப்ரூட்னுன்றாங்கன்னா நாவல் பழம் எந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்குமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் கொத்து கொத்தாக காய்க்கும் மரம் ஃபுல்லாக.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே சீலிங் பிளான்ட்கான. இது பார்த்தீங்கன்னா ஏர் லேயர் பிளான்ட் ஓகேங்களா. பிளான்ட்டை பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு முகம் காட்டுன மாதிரி வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மரம் மாதிரி வளராது, கொஞ்சம் வந்து மரம் மாதிரி வளரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மகிட்ட ரவுண்ட் ஷேப்பில் தான் வரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா முகங்கள் நாலு முகம் காட்டின மாதிரி இந்த ஸ்டெம்மே வளரும் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாவல் பழம் எந்த மாதிரி வளருமோ அதே மாதிரி ஃபாஸ்ட் க்ரோத்தில் இருக்கும். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் உங்க வந்து உங்களுக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிலத்தில் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஓகேங்களா. நிலத்தில் வைக்கும்போது நல்லா ஒரு பெரிய மரமாக நிழலுக்கும் ஆகும். கொத்து கொத்தா நல்லா நாவல் பழம் மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒல்லை வந்து விதை இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா நாவல் பழம் எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிங்க ஓகேங்களா. லிப்போர்ட் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு மூணு அடி டு நாலு அடியில் இருக்குங்க. ஒரு ஃபோர் ஃபீட் ஹைட்டில் நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ஓகேங்களா. டேஸ்ட்டை பொறுத்த கொத்து கொத்தாக காய்க்கும் ஓகேங்களா. இது மேக்ஸிமம் லேண்டில் நீங்கள் டேரெக்டான சன்லைட்டில் வைக்கலாம். நம்ம ஊருக்கு கேட்பான் தம்பி இதெல்லாம் நம்ம ஊருக்கு வருமானு கேட்டிங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் டேரெக்டான சன்லைட்டில் வச்சாவே போதும், சூப்பராக வளரும். பதினை எப்படிலாம் பராமரிப்புன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு எதுவும் பண்ணாதீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சோன்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஏபி போகிறோமோ இல்லை மீன் அமிலமோ இல்லை பஞ்சகாவியமோ இல்லை வந்து தொழு உரங்களோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா செடிகள் நல்லா வளர்ச்சி ஆகிட்டே இருக்கும் ஓகேங்களா. ஒரு மூணு வருஷத்தில் உங்களுக்கு வந்து ஹீலிங் பறவை இருக்கலாம். ஒரு டிஃப்ரெண்டாக நாவல் டேஸ்ட் இருக்கிற லிப்போர்ட் ஃப்ரூட் வேணுமா நம்மக்கிட்ட இருக்குது. புக் பண்ணுறேன்னு நினச்சா புக் பண்ணிக்காங்க. ஒரு சூப்பரான பிளான்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ரெஷ்ஷான குவாலிட்டி. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள் ஓகேங்களா. தல்காரி சாமான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ஒரு ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா. வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் வாட்டர் ஆப்பிள் இருக்குது. தாய்லாந்து வாட்டர் ஆப்பிள் இருக்குது, நார்மல் ரெட் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலி சாம்பா இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். இதே டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவான வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ரகங்கள் இருக்குது ஓகேங்களா. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தல்காரி சாம்பா, அடுத்து பார்த்தீங்கன்னா உமர் சாம்பா, அடுத்து பார்த்தீங்கன்னா பாலி சாம்பா, அடுத்து பெல் சாம்பா, இந்த மாதிரி வந்து அடிக்கிட்டே போகலாம் ஓகேங்களா. அதில் பார்த்தீங்கன்னா தல்காரி சாம்பா தான் நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி. பழங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை ஷேப்பில் நல்லா கொஞ்சம் பெருசாக வரும் ஓகேங்களா. ஜம்போ மாதிரி வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லீஃப் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ லீஃப் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக இந்த லீஃபை பாருங்களேன், சின்ன சின்ன லீஃபாக நல்லா பெண்டு பெண்டாக வரும் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெண்டு பெண்டாக வரும். நார்மல் வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா இலை பட்ட பட்டே பெருசு பெருசாக வரும். இது வந்து தல்காரி வாட்டர் ஆப்பிள் ஈஸியாக ஐடென்ட் பண்ணி போகலாம். உமர் வாட்டர் ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லென்த்தாக வரக்கூடிய ஒரு வெரைட்டி. லீஃப் எல்லாமே லென்த் லென்த்தாக வரும் ஓகேங்களா. அந்த வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை அடி டு மூணு அடியில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏர் லேயர் பிளான்ட் ஓகேங்களா. நீங்கள் வந்து மொட்டை மாடியிலும் வச்சுக்கலாம், டெரஸ் கார்டன் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மொட்டை மாடியிலும் வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் டம்மோ இல்லை ஐம்பது லிட்டர் டம்மோ ரெண்டாக கட் பண்ணி நல்லா ரெட் சைடு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா இதுவும் வந்து மொட்டை மாடியில் காய்க்கும் ஓகேங்களா. இல்லை நான் நிலத்துல தான் வைக்கணும், நீங்கள் டைரெக்டாக எந்த சன்லைட்டில் வேணால் வச்சுக்கலாம் ஓகேங்களா. எந்த பிளேஸில் வேணால் வச்சுக்கலாம். தண்ணி தேங்காத இடமா நல்லா மேடான பகுதியில் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வளரக்கூடிய ஒரு நமக்கு வாட்டர் ஆப்பிள் ஓகேங்களா. வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள் சூப்பராக டேஸ்ட் இருக்கும். இது எல்லாமே ஏழாயிரம் பிளான்ட் மூணு அடியில் இருக்கும் ஓகே. ரெண்டரை அடி டு மூணு அடி டு நாலு அடியில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து தோட்டம் யாரனா போடணும்னு நினச்சா கூட ஒரு புது ரகம் இதெல்லாம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் நல்லா இருக்குங்க. வந்து நார்மல் வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சப்புன்னு இருந்தாலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் கண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா. சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரகம் தான் இந்த தல்காரி வாட்டர் ஆப்பிள். இது வந்து தோட்டத்துக்கு வேணும் நூறு செடி வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம், இல்லை வந்து முந்நூறு செடி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை எங்களுக்கு வந்து ஒரு செடி வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா உங்கள் தல்காரி வாட்டர் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ பிளான்ஸ் வேணுமாலும் புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. லீஃபை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். பெண்டு பெண்டாக வரும் ஓகேங்களா. இதுதான் வந்து தல்காரி வாட்டர் ஆப்பிள். நீங்கள் பாருங்கள் எல்லாமே பெண்டு பெண்டாக உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா, லீஃபை வச்சு. ஏன்னா நிறைய பேர் தம்பி இதெல்லாம் வந்து தல்காரி வாட்டர் ஆப்பிள் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து தலை தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கலாம் ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வேரிகேட்டட் கொய்யா ஓகேங்களா. வேரிகேட்டட் கொய்யான்னு ஏன் சொல்கிறாங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த லீஃபை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலரும் இது சாரி க்ரீன் கலரும் ஒயிட் கலரும் வந்து பார்டரில் வரும் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் எல்லாமே பார்டரில் வரும். இது பார்த்தீங்கன்னா நோய் வந்த மாதிரியே இருக்கும். ஏன்னா தம்பி இது என்ன நோய் வந்து இது இந்த செடி ஏன் இப்படி இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் கஸ்டமர் கேட்டிருப்பாங்க. என்கிட்ட வாங்கின கஸ்டமர் கூட சொல்லுவாங்க, ஏன்னா தம்பி நோய் வந்த செடி எனக்கு அனுப்பி விட்ருக்கிறியா அப்படின்னு ஓகேங்களா. இது நோய் வந்தது கிடையாதுங்க, இதோட இன்பில்ட்டே இந்த மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் இந்த லீஃப் வரும் ஓகேங்களா. நீங்கள் வந்து ஆர்னமெண்டெல்லாம் வளர்த்துக்கலாம், ஒரு ஒரு குரோட்டன்ஸ் மாதிரியும் வளர்த்துக்கலாம். கொய்யாப்பழமும் இதே மாதிரி தான் ஒரு வரி வரியாக அழகாக பார்த்தீங்கன்னா அந்த நம்ம நார்மல் கொய்யாப்பழம் மாதிரி வராது, கொய்யாப்பழம் மாதிரி இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரும் அந்த க்ரீன் கலரும் வரி வரியாக வரும். ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஒலா பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது. அந்த ஃப்ரூட் வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் பிங்க் கலரில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லைஃப் பிளான்ட். உங்களுக்கு எத்தனை வருஷத்தில் காய்க்கும் அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கிட்டத்தட்ட பிளான்டேஷன் பண்ணி த்ரீ ஒரு மூணு மாதத்துல உங்களுக்கு வந்து காய்கள் காய்க்கக்கூடியது. இதெல்லாமே ஒரு சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா லிமிட்டான ஸ்டாக் இருக்குது, ஒரு இருபது முப்பது பீஸ் தான் இருக்கும். புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ உங்களுக்கு அப்புறம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது மொட்டை மாடியில் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியில் எவ்வளோ கொத்து கொத்த காய்க்குங்க. ஏன்னா மொட்டை மாடியில் வைக்கக்கூடிய வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோலாம் காய்ச்சது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எடுத்து அனுப்பியிருக்காங்க, அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம்னு சொல்லலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு மீடியமான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான டேஸ்ட்டு ஓகே. ஏன்னா ஏன்னா பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் எப்படி நம்ம நார்மலாக சாப்பிட்றோமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டி தான். பட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. வேறு கொய்யா பார்க்குறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இலையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு வீட்டான யாருன்னு வந்தால் கூட இது என்ன கொய்யா செடி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான செடி தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நாம் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா water apple one of the ஒரு குட்டி குட்டியாக காய்க்கக்கூடிய வாட்டர் ஆப்பிள்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஜாம்பக்காயின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இல்லை ஜாம்பக்காயின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பொம்பரம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல குட்டி குட்டியாக பொம்பரம் விளையாடுவோம். அந்த மாதிரி வந்து பொம்பரம் மாதிரியே குட்டி குட்டியாக காய்க்கும். பட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும், அப்படியே பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் ஆகும். ஃபுல்லாக ரெட்டிஸாக ஆகும்போது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் ஓகேங்களா. கொத்து கொத்தா அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த மரம் ஃபுல்லாகவே காய்க்கும். ஒரு டிராஃப்ட் வெரைட்டி தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையாக வளருங்க. ஒரு மூணு அடி நாலு அடியில உங்களுக்கு வந்து நிறையா காய்கள் காய்க்கும். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க ஒரு மூணு நாலு அடியில் ஃபோர் ஃபீட் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொத்து கொத்த காய் காய்ச்சிருக்குன்னு. இதை பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி இருக்குங்க. ஒரு ரெண்டரை அடி நல்லா புஷ்ஷியாக இருக்குது. இது லீஃப் வச்சே கண்டுபிடிச்சிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லீஃப் பார்த்தீங்கன்னா உரண்டையாக சின்ன சின்ன லீஃபாக வரும். ஓகேங்களா? நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃபாக தான் ரொம்ப வந்து லென்த்தியெல்லாம் வராது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்குங்க பாருங்கள். இந்த லீஃபை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம் இது வந்து ஜாம்பக்காய் அப்படின்னு. ஓகேண்ணா, மலையன் ஆப்பிள் எந்த மாதிரி வருமோ அதே மாதிரி லீஃபில் வரக்கூடியது தான் இது. பார்த்தீங்கன்னா ஜாம்பக்காய். இது பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டெரஸ் கார்டனில் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஜாம்பக்காய் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கேனோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்மோ இல்லை ஒரு ஒரு பதினாறு இன்ச் பாட்டோ நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா போதும். மொட்டை மாடியில் கொத்து கொத்தாக காய்க்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே விரும்பும். ஓகே, அதனால் பழுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் இருக்கும், அப்புறம் பிங்க் கலர் இருக்கும், அப்புறம் ரெட்டிஷாக நல்லா ரெட்டிஷாக மாறும்போது சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் ஜாம்பக்காயை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. நிலத்தில் வச்சாலும் சரி மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் ஓகேங்களா, ஒரு ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு காய்கள் கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த ஜாம்பக்காய். ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே சூப்பரான தரமான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்கள் நீங்கள் பார்க்கலாம் ஒவ்வொரு பிளான்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பெஸ்ட்டான பிளான்ஸை மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பி வாங்கலாம், ஒரு சூப்பரான ரகம். இது துளிர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட்டிஸில் இந்த மாதிரி கலரில் இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும் ரெட் கலர் நல்லா சூப்பராக துளிர் வரும்போது பார்த்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்கே அந்தளவுக்கு அற்புதமாக அழகாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா ஜாம்பக்காய். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பிளான்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏர் லைஃப் பிளான்ட். ஓகேங்களா? வந்து ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காய்ச்சிரும். ஓகேங்களா? இது ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா யுஜினியா. ஓகேங்களா? யுஜினியாவில் பார்த்தீங்கன்னா இது யுஜினியா லைக் இன்னான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சவர்ணா செரி. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரியோ கிராண்ட் செரி, சவர்ணா செரி ரெண்டும் ஒரே மாடலில் வரக்கூடிய வெரைட்டி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சவர்ணா செரி கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ பழத்தோட சைஸும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பிளான்ட்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வருங்க ஒரு ரெண்டு டு மூணு வருஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு டு மூணு வருஷத்துக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு அடி பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு செரி பழம் டேஸ்ட், ஒரு ஸ்வீட்டும் இருக்கும், ஒரு புளிப்பும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தாக நல்லா பார்த்தீங்கன்னா கத்து கத்திரிக்காய் ஒரு ஜிமிக்கி கம்மல் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். ஒரு குட்டி குட்டியாக கத்திரிக்காய் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி பர்பிள் கலரில் வரக்கூடியது நல்லா ரெட் கலர்லேயே வரும். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் லீஃப் வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? லீஃப் பார்த்தீங்கன்னா நல்லா வால் வாலாக வரும். ஓகேங்களா? பாருங்கள் எல்லாமே குட்டி குட்டி லீஃபாக வரும். ஓகேங்களா? நல்லா ஒரு புதர் டைப்பில் வரக்கூடிய மரம் தான். இது எவ்வளோ ஹைட் வளருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி வளருங்க. ஒரு பத்து டு எட்டு அடி வளரும். நல்லா ஒரு புதர் டைப்பில் தான் வளரும். ஒரு ஃபாஸ்ட்டான க்ரோத் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வளருமான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக வளரக்கூடியது தான். இது மாதிரி வந்து ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சவர்ணா செடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கா அப்படின்னு சொன்னால் சவர்ணா செடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. செடியிலே நிறையா டைப்ஸ் ஆஃப் செடி இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்படா செடி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் செடி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊட்டி செடி ஸ்வீட் இருக்குது. நிறைய வகையான செடிகள் அடிக்கிட்டே போகலாம். இதில் ஒன் ஆஃப் the செடின்னு சொல்லலாம். ஓகே, ஆனால் இது செடியை பொறுத்த வரைக்கும் பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. இது மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கலாம், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டில் பிளான்டேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். லேண்டில் வச்சுன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பழங்களை பறித்து பறித்து சாப்பிடலாம், கொத்து கொத்தாக காய்க்க வைக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் பிளான்ட் சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஆப்பிள் ஓகேங்களா. ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆப்பிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெல்வெட் கலரில் உங்களுக்கு வந்து கொத்து கொத்தா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் கலரில் இருக்கும். இது பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சீலிங் பிளான்ட்டு எல்லா இடத்துலையும் கிடைக்கும் ஓகேங்களா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் பிளான்ட் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் ஓகேங்களா. நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள் ஒட்டு ஓகே. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெல்வெட் ஆப்பிளில் விதை செடி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்டி இங்கே எடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா விதை செடி வருது ஓகே. விதை செடி வந்தாவே இந்த மாதிரி கட் பண்ணிடணும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடணும் ஓகேங்களா. ஒட்டு வந்து மூடிடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த லீஃபெல்லாம் பாருங்களேன், லீஃபை பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம் இது வெல்வெட் ஆப்பிள். இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருதுங்க. கொஞ்சம் நிழலும் ஒரு வெயிலும் கலந்த மாதிரி இடத்துல வச்சுட்டா போதும் ஓகே. ஆனால் ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பாதி நேரம் ஒரு எட்டு மணி நேரம் வெயில் அடித்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிழல் இருந்தாவே போதும், இது நல்லாவே வளரும். கிட்டத்தட்ட இந்த கிராஃப்டட் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் இயரில் உங்களுக்கு வந்து ஈல்டிங் வந்துடும் ஓகேங்களா. ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா இந்த இலைக்கு இலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் வரும் கொத்து கொத்தா. இதோட டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் டேஸ்ட்டில், பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலாடை டேஸ்ட்டில் வரும் ஓகேங்களா. நான் சாப்பிட்டதில் பட் வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி தான் இருக்கும் தம்பி, ஒரு வந்து பால் டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரகம் எப்படி நம்ம சாப்பிட்றோம், நார்மலான ஆப்பிள் காஷ்மீர் ஆப்பிள் சாப்பிட்றோம் அதே மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ரூட் தான் இது. இது மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் ஏன் வைக்கலாம்னு சொன்னால் இது வந்து கிராஃப்டட் பிளான்ட். இதே இது சீலிங் பிளான்ட் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ் அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஈல்டிங் ஆகும் கண்டிப்பாக ஓகேங்களா. ஒரு விதைச்செடி வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏழு டு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து காய்கள் வரும். ஆனால் இந்த கிராஃப்டட் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே வருஷத்தில் உங்களுக்கு வந்து ஈல்டிங் பறிக்கலாம். சூப்பரான பிளான்ட் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா லிமிட்டான ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுமாக்கிறவங்க பொங்கலுக்கு அப்புறம் புக் பண்ணிக்கலாம், இல்லை நேரடியாக வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் எல்லாமே பிளான்ட்ஸும் சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. நல்லா பிரான்ச் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு வந்து க்ரோத் நல்லா இருக்குங்க ஓகேங்களா. லீஃப் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுதான் வெல்வெட் ஆப்பிள். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க வெல்வெட் ஆப்பிள் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு. இப்போ இருக்குதுங்க. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். நம்ம வீடியோ லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஒரு செடியோட ஹைட்டு எந்த மாதிரி இருக்கோ, எந்த மாதிரியில் பிளான்ட்ஸ்லாம் வைக்கலாம், எந்த மாதிரி டெரஸ் கன்று வைக்கலாமா இல்லை நிலத்துல வைக்கலாமான்னா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓகேங்களா. அது தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுக்கு செடிகள்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம நர்சரி நேரடியாக வந்து உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்ச செடியை நீங்கள் வாங்கிட்டு போகலாம் ஓகேங்களா. இல்லை நம்ம ஆன்லைன் புக் பண்ணால் நாங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ஸ் ஆன்லைனில் எடுத்து நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா. நீங்கள் வந்து பொங்கலுக்கு அப்புறம் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுனா டவுட் இருந்தால் கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம் ஓகேங்களா. உங்களுக்கு என்ன ஈஸியாக ஆர்டர் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இருக்குது, கேட்லாக்ல ப்ரைஸ் எல்லாமே இருக்குது ஓகேங்களா. நீங்கள் வந்து நம்ம நர்சரி வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். இந்த கேட்லாக்கில் வெல்வெட் ஆப்பிள் இந்த ரேட்டில் இருக்குது, வியட்நாம் பழம் இந்த ரேட்டில் இருக்குது, மிராக்கிள் ஃப்ரூட் இந்த ரேட்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம் ஓகேங்களா. உங்களுக்கு வேணால் பெஸ்ட்டான ப்ரைஸ் நம்ம கொடுத்துருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் ஓகேங்களா. ஏ டு ஜெட் வெரைட்டி நம்மகிட்ட கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஃபுல்லாக இருக்கும் ஓகேங்களா. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சது வாங்கிட்டு போகலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சு அடுத்த வீடியோ thank you bye bye friends.